ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakti tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் உங்களுக்கு ஒரு முக்கியமான வீடியோ இது. ஆல்ரெடி இது கமெண்ட்டில் நீங்கள் கேட்டிருந்தீங்க, ஃப்ரண்ட்டில் கழுத்து லூஸ் வருது, இதை எப்படிக்கா சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது நம்ம கட்டிங் பண்ணும்போதே சரி பண்ணணும். அப்போ தான் கழுத்து லூஸ் அப்படின்றது ஷோல்டர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நிறைய பேர்த்துக்கு இந்த கம்ப்ளைண்ட்டு ப்ளவுஸ் தைச்சு ரெகுலராக ரொம்ப வருஷம் தைக்கிறவங்களுக்கு கூட இந்த கம்ப்ளைண்ட் வரும். இந்த கம்ப்ளைண்ட் வராமல் எப்படி தைக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு ட்ரிக் இருக்குது கட்டிங்கில், ஒரே ஒரு ட்ரிக்கு ஸ்டிச்சிங்கில் இருக்குது. இது எல்லாமே நம்ம பண்ண போகிறது ஃப்ரண்ட் தட்டில் மட்டும்தான் பண்ண போகிறோம். இதை ஒவ்வொரு ட்ரிக்காக நான் இதில் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன், நீங்கள் வந்துட்டு கற்றுக்கோங்க, சரிங்களா? இப்போ வழக்கம் போல் கிராஸ் கட்டிங் பீஸ் கட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த பீஸை ரெண்டாக மடித்து எடுத்து போட்டு வச்சுருக்கோம். வழக்கமாக முதல்ல கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் அடுத்தடுத்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன், சரிங்களா? இப்போது எப்பவும் போல் ஷோல்டர் பீஸை இந்த மாதிரி வச்சு ஃப்ரண்ட்டு தட்டை நமக்கு தேவையான அளவு மார்க் பண்ணிவிடுங்க. அடுத்தது நெக் பேட்டர்ன், இதில் எப்படி இருக்கோ அதே போலவே மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களோட கஸ்டமர் எப்படி போடுவாங்களோ அதே மாதிரி மார்க் பண்ணிடுங்க. இப்போ இங்கே இங்கேயும் ஒரு கால் இன்ச் விட்டு இவங்களோட அளவு இது, இதிலிருந்து ஒரு ஒரு இன்ச் இவங்களுக்கு ஜாஸ்தி வேணும். ஏன்னா இவங்க பேக் தட்டும் ஒரு இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்க இந்த ஜாக்கெட்டை விட. அப்படி இருக்கும்போது நம்ம ஃப்ரண்ட் தட்டுலேயும் பேக் தட்டில் ஒரு இன்ச் இறக்கி இருக்கிறோங்கும் போது ஃப்ரண்ட் தட்டில் ஒரு அரை இன்ச்சாவது இறக்கணும். அப்போ தான் ப்ளவுஸ் கரெக்டாக வரும், சரிங்களா? இப்போ இதனோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச்சு. அதே மாதிரி கீழேயும் பதினோரு இன்ச்சில் நான் மார்க் பண்ணிடுறேன். இப்போ இந்த ஆம்கோலுக்கு அஞ்சரை இன்ச்சில் மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நம்ம வந்து முன்னாடி கை, இது பின்னாடி சைடில். இப்போ இந்த உயரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும், எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குது அப்படின்றத நம்ம கரெக்டாக செக் பண்ணி எடுத்துக்கலாம். இன்ச்சஸை கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மார்க் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இப்போ இந்த அளவு இருக்குது. இதிலிருந்து இன்ச்சஸ் பதினாலு இன்ச்சஸ் பேக் சைடு அப்படின் போது பன்னெண்டரை ஃப்ரண்ட்டில் தாராளமாக வைங்க. நீங்கள் சின்ன பொண்ணுன்றதுனால நான் பன்னெண்டரை வைக்கிறேன். இதுவே வயசானவங்களாக இருந்தால் பதிமூன்றரை கொடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும், சரிங்களா? கப் சைஸு கீழே இறங்கி வந்துடும் கொஞ்சம் வயசானவங்களுக்கு. அவங்களுக்கு பதிமூன்றரை கொடுத்தீங்கன்னா தான் இந்த லென்த் வந்து பதிமூன்றரை இருக்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதிலிருந்து என்னென்ன கரெக்ஷன் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். ரெண்டு மூணு ட்ரிக் இருக்குது, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பொறுமையாக சொல்லித்தரேன், கவனமாக கேட்டுக்கோங்க. இப்போ நம்ம வழக்கமான கழுத்து அளவுலேயே நான் இதை கட் பண்ணி எடுக்கிறேன் நேராக.
ஓகே, இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு தட்டை கட் பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம நெக் வந்துட்டு லூஸ் கொடுக்காம இப்படி இறங்கி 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 வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மூணு ட்ரிக் இருக்குது. மூணு ட்ரிக்கு நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ட்ரிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதி இருக்குது இல்லைங்களா? இப்போ இந்த பகுதியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு கீழே இப்படி எடுத்துக்கோங்க. இங்கிருந்து ஒரு கால் இன்ச்சு, இங்கிருந்து ஒரு கால் இன்ச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிடுங்க. கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இதை இப்படியே ஒரு கிராஸ் கொடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கிராஸ் கொடுத்து இதை வந்து இங்கிருந்து வெட்டக்கூடாது, இது கோணையாக இருக்குதுன்னு நான் வெட்டியிருக்கேன். இந்த இடத்துல இந்த கிராஸை இப்படி லைட்டாக எடுத்துருங்க. இது கொஞ்சம் டைட் ஆகிடும். அடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு இது, இப்போ நான் இதில் ஒன்று பண்ணிட்டேன். இன்னொரு சான்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது, இப்போ இங்கே இருக்குது இல்லைங்களா, இங்கிருந்து நேராக ஷோல்டரை கட் பண்ணியிருக்கோம். ஷோல்டர் கட் பண்ணியிருக்கிறதுல கரெக்ட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணியிருக்கிறது மூணு ட்ரிக் இருக்குது, தைக்கிறதுல ஒரு ட்ரிக் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். இதுலேயும் ஒரு இங்கிருந்து ஒரு கால் இன்ச்சு இப்படி பண்ணி லைட்டாக இப்படி கொண்டு போய் சேர்த்துனீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இந்த இடத்துல இந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்துனீங்கன்னா இங்கேயும் கொஞ்சம் டைட் கொடுத்துரும், இங்கேயும் கொஞ்சம் டைட் கொடுத்துரும். இந்த ரெண்டும் வந்துட்டு நமக்கு கட்டிங்கில் நம்ம செய்கிற வேலை. அடுத்தது ஸ்டிச்சிங்கில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டை எடுத்துக்கோங்க, அதனோட பேக் தட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இதில் எடுத்துட்டு இதை நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இப்படி லூஸ் கொடுக்குது, இப்படி லூஸ் கொடுக்குது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நெக் பேட்டர்னை இந்த இடத்துல லைட்டாக இப்படி டைட் பண்ணோன்னா பாருங்கள், இது மேலே தெரியக்கூடாது. இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல லைட்டாக இப்படி ஒரு டைட் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் டைட்டாக இது வந்து இழுத்து பிடிக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நெக் பேட்டர்ன் தைக்காத்துக்கு முன்னாடியும் நம்ம இந்த டைட் கொடுக்கறத கொடுக்கலாம். நெக்கை தைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கூடவும் நம்ம இதை வந்துட்டு அடிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு முன்னாடியே அடித்து காமிக்கிறேன், லைட்டாக காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான இந்த ட்ரிக்கை ஒன்றொன்னா ஒன்றொன்னா ஃபாலோ பண்ணி நீங்கள் தைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஷோல்டர் லூஸு, கழுத்து லூஸு, கழுத்து கழுந்து வருது அப்படிங்கிற இந்த ஃபால்ட்டே இருக்காது. இந்த இடத்துல லைட்டாக தைச்சிருங்க. தைச்சிட்டு நீங்கள் இதுக்கப்புறமா நீங்கள் எம்மிங் பண்ணி இதெல்லாம் தைக்கும்போது இவ்வளோ தூரத்துக்கு வந்துடும். பெருசாக இது ஒன்றும் நமக்கு வெளியிலையும் தெரியாது. அதனால் லாஸ்ட்டாக இந்த ஆப்ஷனை வந்து அதுக்கு இந்த இந்த கரெக்ஷன் இந்த கரெக்ஷன் இதெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறமாவும் லூஸாக இருக்குது அப்படின்னும் போது தேர்ட் ஆப்ஷனாக நீங்கள் இந்த இடத்துல டக் பிடிக்கிறத இங்கே பாருங்கள். நான் இந்த பக்கமாக காமிக்கிறேன். எவ்வளோ கம்மியாக பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அதுவும் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே தான் நான் இதை பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி பிடிச்சிட்டு இது நம்ம கழுத்து தைச்சதுக்கப்புறம் பிடிக்கலாமாக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தைச்சதுக்கப்புறமும் பிடிக்கலாம். ஏன்னா சில துணிகள் வந்து துவைக்க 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 நம்மளுக்கு டைட் கொடுக்கும். அப்போது தைச்சதுக்கு அப்புறமா நம்ம கழுத்தெல்லாம் தைச்சதுக்கப்புறமா இந்த டக்கு இந்த இடத்துல பிடிச்சோன்னா இவங்க வந்து துவைச்சதுக்கப்புறம் ரொம்ப டைட் ஆயிடுச்சு அப்படின்னா இதை நம்ம அவங்க எடுத்து கூட விட்டுடுவாங்க. சரிங்களா? அது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பார்க்கலாம். இந்த அளவு ப்ளவுஸில் இப்போ இது தைச்ச ப்ளவுஸு, இதில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், தைச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி ஒரே ஒரு ட்ரையல் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்படி லைட்டாக பிடிச்சிருங்க. இது வந்து பெருசாக மேலே தெரியவே தெரியாது. தச்சுட்டு எடுத்து காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. சின்னதாக கொஞ்சமாக பிடிச்சிட்டோன்னா நல்லா ஒரு டைட் வந்துடும். அவங்க எந்த பக்கம் லூஸாக இருக்குதுன்னு கேட்குறாங்களோ அந்த சைடு மட்டுமே இதை பிடிங்க. எல்லா ரெண்டு சைடும் ஒன்றா பிடிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. எந்த ஒரு ஒருத்தருக்கு ரைட் சைடு லூஸ் கிடைக்கும், ஒரு ஒருத்தருக்கு லெஃப்ட் சைடு லூ லூஸ் வரும். அவங்க எந்த சைடு லூஸ் கேட்குறாங்களோ நீங்கள் அந்த சைடு மட்டுமே இதை பிடிங்க போதும். ரெண்டு சைடும் லூஸாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா மட்டுமே நீங்கள் வந்துட்டு ரெண்டு சைடு பிடிங்க. இப்போ இதை பிடிச்சிருக்கேன். இது தைச்சதுக்கு அப்புறமா நான் பிடிச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தைச்சதுக்கு அப்புறமா இதை இப்படி பிடிச்சிட்டோன்னு சொன்னால் இந்த ஃப்ரண்ட் வந்து நமக்கு பொதுவாக பெருசாக சாரீ வந்து மறைச்சிரும். இவங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இழுத்து பிடிச்ச மாதிரியும் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், லைட்டாக ரொம்ப லைட்டாக தான் நான் இதை தச்சிருக்கேன். இவ்வளோ தான் ஷோல்டர் லூஸுக்கான மூணு ட்ரிக்கு என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒருத்தவங்க ஒரு கமெண்ட்டில் என்கிட்ட கேட்டது, ஷோல்டர் லூஸ் கழுத்து இறங்கி இறங்கி வருதுங்கக்கா, இதுக்கு எப்படி நம்ம கரெக்ட் பண்ணலாம் அப்படின்றத கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக என்னோட கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு அதுக்கு வீடியோ போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஓகேங்களா? Okay, thank you.